இந்த இடத்துல தான் ரெண்டே ரெண்டு பூச்சியை மட்டும் உங்களோட கற்பனைக்கு கொண்டு வந்து விடுறேன். வயலுக்குள்ள ரெண்டு செடிக்கு நடுவில், ரெண்டு இலைக்கு நடுவில் வலை பின்னி வலைக்கு நடுவில் உக்காந்துருக்கிற பூச்சி என்ன பூச்சி? நம்ம ஊரில் சாதாரணமாக வயலில் வீட்டில் நம்ம ஓரத்தில் செவுத்து ஓரத்தில் உக்காந்துருக்குது எல்லா இடத்துலையும் சிலந்தி. சிலந்தின்னு சொல்கிற அந்த பூச்சியை நம்ம ஊர் லோக்கல் பேர் என்ன சொல்லுவோம்? எட்டுக்கால் பூச்சி. பூச்சிக்கு எத்தனை கால்? பூச்சிக்கு எத்தனை கால்? உண்மையான பூச்சிக்கு ஆறு கால் தான். ஈயா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், குளவியா இருக்கட்டும், வண்டா இருக்கட்டும், வண்ணத்து பூச்சியா இருக்கட்டும், அந்து பூச்சியா இருக்கட்டும், எதையாவது இம்மிடியேட்டா வெளியே போனவனே பிடிச்சி எண்ணி பார்க்குறீங்க. பூச்சின்னா ஆறு கால் தான் இருக்கணும். மொதல் பூச்சின்னா என்னன்னு விவசாயிக்கு நம்ம சொல்லித்தரல. அவர் மண்புழுவை பூச்சிங்கிறார். மண்புழு வேற, பூச்சி வேற. பூச்சிங்கிறது எப்படி இருக்கணும்னா முத பூச்சியோட இதெல்லாம் எது, ஏ இதை நான் வந்து பூச்சியை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு கேட்குறேன். நீ வள வள கொல கொலான்னு பேசாத, பூச்சி எப்படி இருக்கும்னா என்கிட்ட கதை விடாத. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மொத ஒரு ஆளை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம கூலிப்படையை செட் பண்ணி அவனை போடுன்னு சொன்னால் கூலிப்படை நம்மள்கிட்ட கேட்குற மொதல் ஆர்த்தை, நீ எவனை போடணுமோ அவன் ஃபோட்டோவை காட்டு, எனக்கு அடையாளம் காட்டு, அடையாளம் காட்டினாதான் என்னால் போட முடியும். நம்ம இன்னும் அடையாளம் தெரியாமே வேலை பார்த்துக்கிட்டு அலையிறோம். யாரு என்ன வேலை செய்யறானே தெரியாம விவசாயி வயல்ல பூச்சி மருந்தை எங்க அடிக்கிறாரு? எங்க அடிக்கிறாரு? பூச்சி வாயை திறந்து உள்ள ஊத்துனா பரவாயில்ல, கும்மாங்குத்தா இங்க தான் இருக்கிறாருன்னு வயல் முழுக்க அடிக்கிறார். இதுதானே அடிக்கிறோம். வயல்ல நம்மளால பூச்சி எங்க இருக்குன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அது முட்டையா இருக்குதா, புழுவா இருக்குதா, கூட்டு புழுவா இருக்கா, பூச்சியா இருக்குதா? அப்ப கும்மாங்குத்தா இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கர்ல அடிச்சு வை, ஒரு ஏக்கர்ல அடிச்சு வையின்னு சொல்லும் போது பூச்சி மேல படுற விஷத்தை விட பயிர் மேலதான் விஷம் அதிகமாக படுது. அப்போ பூச்சிக்காக பயன்படுத்தப்பட்ட விஷம் எங்க அளவுக்கு அதிகமாக படியுது? பயிருக்கு மேலதான் படியுது. அந்த பயிரை பின்னாடி சாப்பிட போறது யாரு? நம்ம. அப்போ நீங்க யாருக்கு விஷம் வைக்கிறீங்க? பூச்சிக்கு விஷம் வைக்கல, நமக்கு நம்மளே தான் விஷம் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி விஷம் ஏற்பட்டப்பட்ட பயிர் பயிர்களை தான் நம்ம இந்த நிமிஷத்து வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த இடத்துல ரெண்டு நன்மை செய்யற பூச்சியில அந்த செலந்தின்னு சொல்ற எட்டுக்கால் பூச்சி, இதையும் எல்லா விவசாயியும் அவங்க வயல்ல பார்ப்பாங்க. ஆனா அதனோட உண்மையான நோக்கத்தை அறிஞ்சு பார்க்கறதில்ல. ரெண்டு செடிக்கு நடுவுல, ரெண்டு இலைக்கு நடுவுல வலை பின்னி வலையில சென்டர்லயோ ஓரத்துலயோ வெயிட்டிங். செலந்தியோட ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு மூவ் ஆகிற பூச்சியோ புழுவோ வந்து செலந்தி வலையில தான் முத மாட்டும். செலந்தி வலையில மாட்டுற பூச்சி புழு என்ன செய்யும்? ஐயோ நம்ம எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டோமேன்னு அந்த வலையை ஆட்டி வெளியே வர ட்ரை பண்ணும். இந்த ஆட்டல் தான் சிக்னல். யாருக்கு சிக்னல்? இந்த சென்டர்லேயோ ஓரத்துலையோ வெயிட்டிங்கில் இருக்க நம்ம சிலந்திக்கு சிக்னல். சிக்கிட்டாண்டா எனக்கு ஒரு அடிமை, திடு திடுன்னு ஓடி வரும். ஓடி வந்தவுடனே சிலந்தி செய்கிற முதல் வேலை என்ன? அடுத்த தடவை நீங்கள் சிலந்தி வலையை ஏதாவது ஒன்றுன்னா இந்த மாதிரி க கூர்னிப்பாக கவனிக்கணும். கவனிக்கும் போது என்ன நடக்குதுன்னு ஓடி வந்தவுடனே செய்கிற முதல் வேலை, சிலந்தி செய்கிற முதல் வேலை, மூணு நாள் டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறேன். மொத்த பூச்சி நீ தான் வந்து மாட்டுற. இன்னைக்கு நான் ஐம்பது மடங்கு திங்கணும், ஐம்பது பூச்சியை போட்டு தள்ளணும். மொதல் ஆள் வந்து மாட்டியிருக்க, மாட்டின வேகத்தில் அத்து விட்டுறலான்னு பார்க்குறியா? மொதல் பொத்திக்கிட்டுரு. அந்த மாட்டின பூச்சியை மிச்சம் இருக்கிற வலையை வச்சு அரெஸ்ட் பண்ணி அதே இடத்துல நிப்பாட்டும். அதுதான் சிலந்தி பண்ணுற மொத்த வேலை, அரெஸ்ட் பண்ணி நிப்பாட்டும். அதுக்கு மத்தியான சாப்பாடு நேரமாக இருந்தால் உடனே சாப்பிடும். இல்லைன்னா இங்கே அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் இங்கே மாட்டிடுவான். திடு திடுன்னு ஓடி போய் அங்கே அரெஸ்ட் பண்ணி வைக்கும். சிலந்தி வலையில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இடத்துல பூச்சியை அங்கங்கே அங்கங்கே மடக்கி வச்சுருக்கோம். இப்போ சாப்பாடு டைம் வந்துருச்சு. சாப்பாடு டைம்னா நம்ம சோத்தை கையில் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்றோம். சிலந்திக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. நமக்கு மாதிரி நம்ம வாயில் இருக்க மாதிரி மேல் உதடு கீழ் உதடு நாக்கு பல்லெல்லாம் கிடையாது. சிலந்தி வாயில ரெண்டு குழாய், ஒரு குழாய் வழியா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பூச்சிக்கு மேலே, சிலந்தி வலையில மாட்டின பூச்சி ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பூச்சிக்கு மேலே தன்னோட வாய் ஒரு குழாய் வழியா தன்னோட எச்சியை துப்பும். நீங்க இயற்கை விவசாயியா இருந்தா பூச்சி மருந்து அடிக்க மாட்டீங்க. பூச்சி மருந்து அடிக்கலைன்னா வயல் முழுக்க சிலந்தி நிற்கும். ஆனா நீங்க பூச்சி மருந்து அடிக்கிற ஆளா இருந்தா உங்க வயல்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்கு மட்டும் சொல்றேன், நெல் வளர்த்துருக்கிறீங்க, பயிர் பறிகிற டைமா இருக்கு, கதிர் வர்ற டைமா இருக்குது, இலை சுருட்டு புழுவும் குருத்து பூச்சியும் இருக்குது. என்ன செய்வீங்க? பூச்சி மருந்து அடிப்பீங்க. இலை சுருட்டு புழு அர்த்தம் என்ன? இலையை சுருட்டி உள்ள உக்காந்து சுரண்டிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். குருத்து பூச்சி அர்த்தம் என்ன? குருத்துக்கு உள்ள உக்காந்து குடையுதுன்னு அர்த்தம். நீங்க பூச்சி மருந்து அடிக்கிறீங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கிறதுக்காக சிலந்தி எங்க கூடு கட்டி உக்காந்துருக்கு? ரெண்டு இலைக்கு நடுவில் ரெண்டு செடிக்கு நடுவில் பப்பரப்பான் மேலே உக்காந்துருக்கு. நீங்க அடிக்கிற மருந்துல மொத மண்டையை போடுறது யாரு? அடிச்ச மருந்து இலை சுருட்டு புழுவுக்கு, அடிச்ச மருந்து குருத்து பூச்சிக்கு, போட்டு தள்ளினது சிலந்தி. புடுங்க நினைச்சது ஒரு ஆணிய, புடுங்கினது வேற ஆணிய. புடுங்கின ஆணி பூரா தேவையில்லாத ஆணி இல்லை, தேவையான ஆணி. நீங்க புடுங்கினது எல்லாமே தேவையான ஆணி. இது வரைக்கும் விவசாயி வயல்ல பூச்சி மருந்தை அடிச்சு அடிச்சு வயல்ல இருக்கிற நன்மை செய்யும் பூச்சிகளை தான் காலி பண்ணி இருக்கிற. தீமை செய்யும் பூச்சி பூரா உள்ள தெளிவா உக்காந்துருக்கும்.